ஸோ சாப்பாடுலேயே வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கே வந்து சுத்த அன்னம்னு சொல்லுவாங்க. சுத்த அன்னம்னா சாப்பாடு வடிச்சுட்டு அவர் ஒரு துளி நெய் விட்டுட்டு அது இறைவனுக்கு வந்து சமர்ப்பிப்பாங்க.
ஆமா. நெய் விட்டு.
அதே மாதிரி சுட சுட இருக்கிற சாதத்தை தான் அன்னம் இது பண்ணுவாங்க. இப்போ நம்ம வீட்டுல அந்த அன்ன அபிஷேகத்தப்ப நம்ம வீட்டுல பண்றது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
ஏன்னா நமக்கு அது வராது. எல்லாருமே கோவிலுக்கு தான் ஈவினிங் போவாங்க. அதனால மார்னிங் செஷன் மார்னிங் செஷன் இது வந்து புதன்கிழமை வர்றதுனால மார்னிங் எழுந்துருச்சு நம்ம புனித நீராடல் பண்ணோம்.
போவாங்க.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த புனித நீராடலுக்காக அஞ்சு விதமான ஆஹ், நதிகள்ல இருந்து எடுக்கப்பட்ட தீர்த்தம் இது. ஸோ அஞ்சு விதமான நதிகள் அப்படின்னும் பொழுது கங்கா, சிவனோட ஜடாமுடியில வரக்கூடிய கங்கா, யமுனா, சரஸ்வதி. சரஸ்வதின்றது பூமிக்கடியிலேயே அதுல கலக்கக்கூடிய முக்கூடல் சொல்லுவாங்க. அந்த முக்கூடலையும் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆமா.
கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, பிரம்மபுத்திரான்றது படைக்கிறது.
ம்.
சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேரும் சார்ந்திருக்காங்க.
மூணு பேர் இருக்காங்க.
அதே மாதிரி அம்பாலும் இருக்கிறதுனால சோ இந்த பிரம்மபுத்திரான்ற நதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காமாக்யா அந்த இடத்துல இருந்து தான் உருவாகிறது ஒரு ஐதீகம். அதுதான் ஆண் நதி. இது எல்லாமே பெண் நதி தான். சோ எல்லா நதிகளுமே பெண்ல வரும். ஒரே ஒரு நதி தான் ஆண் நதி. அந்த ஆண் நதியுமே இதுல கலந்துருக்கும். சோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து சிவனுக்கு ரொம்ப ஆமா, அந்த தீர்த்தமும் ரெண்டாவது பொருளா வருது.
இதுல இந்த தீர்த்தமும் வந்துருது.
மூணாவது வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாம்பல் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கடைசியில ஒரு பிடி சாம்பலை கூட யாரும் கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாம்பல் வந்து நார்மல் சாம்பல் கிடையாது. சிவனுக்கு வந்து ருத்ர ஏகாதசி ஹோமமும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ச- ருத்ர பாராயணம் பண்ணி ஹோமம் பண்ண அந்த சாம்பல் இது நார்மல் சாம்பல் கிடையாது. இப்போ.